முன்னூத்தி ஐம்பது அல்லது எழுபது தொகுதிகள் வரை பாஜக வெல்லும் அப்படின்ற ஒரு உளவியல் தாக்குதல்களை எதிர்கட்சியினர் மேலையும் வாக்காளர்கள் மேலையும் தெளிச்சு அவங்க டயர்டாகிற நேரம் தேர்தல் கமிஷன் ஒரு மோசடியை பண்ணி ஒட்டு மொத்தமா சோழியை முடிச்சிடுறது தான் அவங்களோட திட்டம். எல்லா இந்தியா கூட்டணி தலைவர்களும் வச்சு அடி அடின்னு அடிச்சு அந்த ஸ்கிரிப்டை வந்து கொலாப்ஸ் பண்ணி விட்டதோட exit poll விஷயத்தை காங்கிரஸ் கட்சியும் எதிர்கட்சிகளும் கையாண்ட விதம் அருமை அருமை அருமையிலும் அருமை.
ஒரு ஆளுங்கட்சி மேல் மக்களுக்கு அதிருப்தி இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க மாறாக தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு செல்வாக்கு கூடியிருக்கு. ஒரு ஆறு மாசம் கூட ஆகல கர்நாடகத்துல அவ்வளவு பெரிய அதிருப்தியை காங்கிரஸ் அங்க உண்டாக்கி இருக்குது. குடும்ப சண்டைக்குள்ளார காங்கிரஸ் உள்ள பூந்து என்ன பண்ணிருக்கிறாங்க, தங்கச்சிக்கு தலைவர் பதவி, அவங்க குடும்பத்துக்குள்ள இருக்கிற அவங்க கட்சி செல்வாக்கை உடைச்சு என்ன ஆகி போச்சுன்னா ஒய்எஸ்ஆருக்கு போக வேண்டிய ஓட்டுகள்ல பலதை வந்து காங்கிரஸ் வந்து மடைமாற்றி காங்கிரஸும் படுதோல்வி அடைகிற மாதிரியும் இந்த கட்சியும் படுதோல்வி அடைவதற்கு அது ஒரு முக்கிய காரணமா இருக்குது சந்திரபாபு நாயுடு வெற்றியில. ஏன்னா ஒரே குடும்பத்துக்குள்ளார இந்த அலைவரிசை வரும்போது அம்மா பொண்ணு ஒரு பக்கம், பையன் இன்னொரு பக்கம். மம்தா மாதிரியான பதவி வெறி பிடிச்சவங்களோட
இன்னும் கொஞ்சம் தொகுதி ஜெயிச்சிருக்கலாம் காங்கிரஸ் கட்சி, அது வந்து வருத்தம் தான்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா வந்து இப்ப நம்ம வேடிக்கை பார்க்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கோம். நல்லாதான் இருக்கும் இந்த வேடிக்கை.
வணக்கம் அருள்எழிலன், வணக்கம். நம்ம நீண்ட நாள் கழித்து, நீண்ட நாள் பல மாதங்கள் கழித்து திருப்பி நம்ம பேசுகிறோம். தேர்தலுக்கு முன்னாலே பேசியிருக்கணும். நம்மளோட சூழல் சரியாக அமையறனால தேர்தலுக்கு முன்னால் நம்ம பேச முடியல.
ம்.
ஏறக்குறைய நம்ம தேர்தல் சம்பந்தமாக பேசவே இல்லைன்னு நினைக்கிறேன். தேர்தல் ஒட்டி அது சம்பந்தமாக கூட எதுவுமே பேசவே இல்லை. நம்ம நானும் பிரச்சாரத்துக்கு போயிட்டேன் வெளியூருக்கு, நீங்களும் பிஸி ஆகிட்டீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதனால் நம்ம சேர்ந்து பேசுகிறதுக்கு ரொம்ப முக்கியமான க காலகட்டத்தில் நம்ம பேசாமே விட்டுட்டோம் சில செய்திகளை நம்ம சேர்ந்து.
ம். ஆமா ஆமா ஆமா.
இப்போ ரொம்ப முக்கியமாக, அதோட ரொம்ப முக்கியமான சூழலை தான் திரும்பி நம்ம பேச ஆரம்பிச்சிருக்கிறோம். மகிழ்ச்சி. இந்த தேர்தல் முடிவில் வந்து மீண்டும் பாஜக வந்திருக்கு, அப்படிதான் அதை நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த இந்த பாஜக மீண்டும் வந்து அவங்க பாஜ பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கிற அளவுக்கு அவங்க கூட்டணி தயாராக இருக்குது.
ஆமா
ஆனாலும் நமக்கு வந்து என்ன ஒரு ஆறுதல் இருக்குது இந்த வெற்றியில், இந்த பாஜகவோட இந்த வெற்றியில் நமக்கு பெரிய அளவில் ஒரு இப்போ வருத்தமெல்லாம் இல்லாமல் நம்ம ஏதோ ஜெயிச்சிருக்கிறோம் அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணமாக நான் என்ன கருதுறேன்னா, இந்த தேர்தலுக்கு பிந்தைய எக்ஸிட் போல்னு ஒன்று நடத்தினாங்கல்ல ஏகப்பட்ட ஊடகங்களில், அவங்க நானூறு சீட்டு வரும்னு சொன்னாங்கல்ல, அந்த நானூறு சீட்டு பயமுறுத்தி வச்சிருந்த சூழலோட நம்ம இந்த முடிவை பார்க்கும்போது நம்ம மனநிலையை ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து ஒரு வெற்றியான மனநிலை இருக்கிறதுக்கு காரணம் வந்து அந்த exit poll ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு நான் கருதுறேன் நம்மளுக்கு உளவியலாக.
ஆமா ஆமா
ஏன்னா அந்த exit poll அச்சுறுத்துறதா இருந்த சூழல்ல நம்ம இருந்த மனநிலைக்கு இந்த இழுபறியில் வந்து நின்று நம்ம மோடி முற்றிலுமாகவே விழுந்துருவாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த இழுபறியில் வந்து அந்த கூட்டணி வந்து வெற்றி வாய்ப்பு திருப்பி ஆட்சி அமைக்கிற சூழலுக்கு வந்திருந்த போதும் நமக்கு ஒரு வெற்றி கிடைச்சதா நம்ம கருதுறதுக்கு காரணம்னா அந்த exit poll பண்ண மோசடியில் வந்து ஒரு வகையில் நமக்கு நன்மையாக இருந்திருக்குது. நம்ம ஒரு நம்பிக்கையாக எதிர்கொள்வதற்கு ஒரு சூழலாக இருக்கிறது எனக்கு தோணுச்சு. நீங்கள் சொல்லுங்கள், எப்படி இந்த முடிவு எப்படி இருக்குது, என்ன எந்த மாதிரி பார்க்குறீங்க, என்ன விஷயம் சொல்லுங்கள்.
ஆமா. இல்ல, எக்ஸிட் exit poll வந்து ஒரு ஒரு சினிமா, பிஜேபி உருவாக்குன ஒரு சினிமா, நாடாளுமன்றத்துல வந்து நானூறு தொகுதிகள் வெல்வோம் அப்படின்னு பிரதமர் மோடி பேசினப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு திரைக்கதைய தேர்தல் கமிஷன், கோடி மீடியா, மோடியின் ஊடகங்கள் பிளஸ் பாஜக இந்த மூன்றும் இணைந்து உருவாக்குனாங்க. முன்னூற்றி ஐம்பது அல்லது எழுபது தொகுதிகள் வரை பாஜக வெல்லும் அப்படின்ற ஒரு உளவியல் தாக்குதல்களை எதிர்கட்சியினர் மேலையும் வாக்காளர்கள் மேலையும் திணிச்சு அவங்க டயர்டாகிற நேரம் தேர்தல் கமிஷன் ஒரு மோசடியை பண்ணி ஒட்டுமொத்தமா சோழியை முடிச்சிடுறது தான் அவங்களோட திட்டம்.
சரிதான்.
இந்த திட்டத்தை ஏழாவது கட்ட தேர்தல் நடக்கிறதுக்கு முந்தைய நாள் கார்கே ஒரு அறிவிப்பு வெளியிட்டாரு. தேர்தல் தொடர்பான விவாதங்களில் காங்கிரஸ் கட்சி பங்கேற்காது அப்படின்னு. அது இந்தியா முழுக்க பிளாஷ் ஆச்சு. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அன்னைக்கே வந்து இந்த exit poll அவ்வளவுமே மோசடின்னு எல்லா இந்தியா கூட்டணி தலைவர்களும் வச்சு அடி அடின்னு அடிச்சு அந்த ஸ்கிரிப்டை வந்து கொலாப்ஸ் பண்ணி விட்டதோட மட்டும் இல்லாம வாக்கு எண்ணிக்கை முடியும் கடைசி தருவாய் வரும் தரவாய் தருவாய் வரையிலையும் அந்த பூத்தை விட்டு எதிர்கட்சியினர் வெளியேறக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு போட்டதுதான் இதுல நடந்த ஒரே பிளஸ் பாயிண்ட்.
ம்
லாஸ்ட் டைம் என்ன நடந்ததுன்னா, இதே மாதிரி ஒரு எக்ஸிட் போல வெளியிட்டு மத்த உளவியல் தாக்குதலை நடத்தி மத்தியானமே எதிர்கட்சிகளை டயர்டாக்கி அவரை அதை கிளம்பி போன பிறகு ஒரு ஃபேக்கா ஒண்ணு அறிவிச்சு மோடி ஜெயிச்சார். மோடி எல்லாம் இப்படி ஜெயிக்க வாய்ப்பே இல்லை. இந்த exit poll விஷயத்தை காங்கிரஸ் கட்சியும் எதிர்கட்சிகளும் கையாண்ட விதம் அருமை, அருமை, அருமையிலும் அருமை.
ம்
இன்னும் கொஞ்சம் தொகுதி ஜெயிச்சிருக்கலாம் காங்கிரஸ் கட்சி, அது வந்து வருத்தம் தான்.
அதான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா வந்து இப்ப நம்ம வேடிக்கை பார்க்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கோம். நல்லாதான் இருக்கும் இந்த வேடிக்கை அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆனால் எனக்கு எனக்கு என்னன்னா, இப்போ நம்ம வந்து தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் சரி இப்பவும் சரி, தமிழ்நாட்டு முதலமைச்சர் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போதும் இப்பவும் சரி, அவர் ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு முடிவை வந்து போன முறையும் கொடுத்தாரு நாடாளுமன்ற தேர்தலில். இந்த முறையும் பல முறை தலையில அடிச்சுக்கிட்டார், எப்பா நீங்கள் சரியா இருக்கணும்பா, இல்லைன்னா வீழ்த்த முடியாதுன்னு ஆரம்பத்துலேருந்து சொன்னார். ஆனால் அவர் வந்து இப்போ ரொம்ப நேர்த்தியாக நாற்பதுக்கு நாற்பதுங்கிறத வந்து தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே பாஜகவுக்கு எதிராக நூறு சதவீத வெற்றி தமிழ்நாட்டில் மட்டும்தான். நூறு சதவீத வெற்றி, நூறு சதவீதம் பாஜகவுக்கு எதிரான வெற்றி இங்கே கொடுத்துருக்கிறாரு.
நிச்சயமா
இந்த அலைவரிசையில் அவங்க இந்த முறையும் வரலிங்க, காங்கிரஸ் உட்பட அவங்க வரவே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கேரளாவில் அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து காங்கிரஸ் மெஜாரிட்டி வந்துருச்சு, நல்ல வேலை. அங்கே வந்து ஒரு சீட் பாஜக முதல் முறையாக வந்திருக்கிறதுங்க ஒரு ஆபத்து உருவாயிருக்கு. ஆனால் அவங்க வந்து இப்போ ஒருவேளை அவங்க ரெண்டு பேருக்குள்ள போட்டி பலமாக இருந்திருந்து பாஜக வெற்றி பெற சோர்ஸாக மாறி மாறி வச்சுங்க கேரளாவில், இன்னும் மோசமான விளைவுல வந்திருக்கு. ஏன்னா வெஸ்ட் பெங்கால் அதான் நடந்துச்சு எப்போவுமே. போன முறை வெஸ்ட் பெங்காலில் அந்த அம்மா பாஜகவோட சண்டை பண்ணி சண்டை பண்ணி காங்கிரஸையும் சிபிஎம் டம்மி பண்ணி காங்கிரஸ் அல்லது சிபிஎம் வர வேண்டிய இடத்த ஒவ்வொரு முறையும் இப்போ கூடுதலாக பத்து பத்து பதினஞ்சு தொகுதி வந்து பாஜக வருவதற்கு அந்த அம்மா கொடுத்துருக்குறாங்க.
அதுபோல ஒரு சூழல் வந்து கேரளாவில் நேர்லங்கிறது ஒரு மகிழ்ச்சி. மீண்டும் காங்கிரஸ் அங்கே வந்திருக்கிறாங்க, சிபிஎம் வரலன்றதுனாலும் காங்கிரஸ் வந்திருக்கிறதுங்கிறதுனால நமக்கு ஒரு மகிழ்ச்சி. ஆனால் ஒரு சீட்டு பாஜக ஜெயிச்சிருக்குது, கொஞ்சம் கேப் விட்டுருந்தா அது நாலஞ்சு சீட்டு ஜெயிச்சிருக்கோம். அந்த ஆபத்து இருக்கு. அந்த கிளியர் கட்டு நம்ம திரும்பி சொன்ன மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு இல்லை. அதே மாதிரி பக்கத்தில் கர்நாடகாவில் இப்போ தான் ஜெயிச்சாங்க அவங்க, கொஞ்ச நாள் தான் ஆகுது சட்டசபையில். நம்ம ஜெயிச்சு மூணு ஆண்டுகள் ஆயிடுச்சு.
ஆமா
நம்ம வந்து நாற்பதுக்கு நாற்பது அடிச்சிருக்கிறோம். ஒரு ஆளுங்கட்சி மேல் மக்களுக்கு அதிருப்தி இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே மாறாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு செல்வாக்கு கூடியிருக்கு ஆளுங்கட்சி ஆனதுக்கு பிற்பாடு. இங்கே அவங்க ஒரு ஆறு மாதம் கூட ஆகலை, கர்நாடகத்தில் அவ்வளோ பெரிய அதிருப்தியை காங்கிரஸ் அங்கே உண்டாக்கி இருக்குது.
ஆமா
அதெல்லாம் ஒரு பின்னடைவு தானே. அப்போ பாஜக பாதி அங்கே காங்கிரஸை விட அதிக சீட்டு பாஜக அங்கே வந்திருக்கிறதுங்கிறது காங்கிரஸ் விட்ட ஒரு ஓட்டை. அந்த எவ்வளோ சிறப்பாக பேசுகிறாங்க, ஆனால் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளார மக்கள் மனநிலை காங்கிரஸுக்கு எதிராக மாறுற மாதிரி அங்கே வந்திருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு பின்னடைவு.
ஆமா
அதே மாதிரி ஆந்திராக்குள்ளே போனீங்கன்னா ஆந்திராவில் வந்து ரொம்ப மோசமான ஒரு சூழலில் வந்து ஆந்திராவை காங்கிரஸ் கூட்டணி கைவிட்டுருச்சு. அங்கே எல்லாம் குடும்ப சண்டை. அங்கே வந்து ஒய்எஸ்ஆர் ரெட்டி பையனுக்கும் அவங்க தங்கச்சிக்குமான குடும்ப சண்டை இருக்குது. அந்த குடும்ப சண்டைக்குள்ளார காங்கிரஸ் உள்ள பூந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, தங்கச்சிக்கு தலைவர் பதவி, காங்கிரஸ் தலைவர் பதவியை ஒய்எஸ்ஆர் ரெட்டி அந்த முதலமைச்சராக இருக்காரு, அவர் தங்கச்சிக்கு காங்கிரஸ் தலைவர் பதவி கொடுத்து அவங்க குடும்பத்துக்குள்ள இருக்கிற அவங்க கட்சி செல்வாக்கை உடைச்சி என்ன ஆகி போச்சுன்னா ஒய்எஸ்ஆருக்கு போக வேண்டிய ஓட்டுகளில் பலதை வந்து காங்கிரஸ் வந்து மடைமாற்றி அது வந்து அவங்க கட்சி படுவா காங்கிரஸும் படுதோல்வி அடைகிற மாதிரியும் இந்த கட்சியும் படுதோல்வி அடைவதற்கு அது ஒரு முக்கிய காரணமாக இருக்குது சந்திரபாபு நாயுடு வெற்றியில். ஏன்னா ஒரே குடும்பத்துக்குள்ளார இந்த அலைவரிசை வரும்போது அம்மா பொண்ணு ஒரு பக்கம், பையன் இன்னொரு பக்கம்னு அவங்க காங்கிரஸ் இங்கன்னு சொல்லி காங்கிரஸ் அப்படி ஒரு அந்த அப்படி ஒரு தலைமையை கொண்டு போயிருக்க கூடாதுன்னு எனக்கு தோணுது. அங்கே அவங்க தனித்து நின்றுருக்கணும்.
ஆ
தனித்து நின்றுருந்தா நின்றுருந்தா அவங்களுக்கு கொஞ்சம் மரியாதை கிடைச்சிருக்கும், ஒரு சீட்டு கூட வந்திருக்கலாம், அல்லது ஒய்எஸ்ஆரோட கூட்டணியாவது வச்சிருக்கணும். மாறாக குடும்ப சண்டைக்குள்ளார அந்த சண்டையில பங்கெடுத்து காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு, அதுவும் முற்றிலுமா போய் பாஜக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பான ஒரு சோர்ஸா மாறி போச்சு அங்கேயும். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒடிசால இருபத்தி நாலு வருஷமா நம்ம இருந்தால் நம்மளை யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு உட்காந்துருந்தார் அவரு. அவர் தனியா நின்று, காங்கிரஸும் அவங்க தனியா நின்று, பாஜக காரங்க வந்து பார்த்தீங்கன்னா சாலிடா ஆட்சியும் போச்சு, ஆட்சியும் முடிச்சுட்டாங்க, அவங்க எம்பி சீட்டு கூட வந்துட்டாங்க.
ஆ
இப்போ கண்ணெதிர்க்க நம்ம பார்க்குறோம், மம்தா திட்டமிட்டு அவங்க வந்து வேணுமுனே போன முறை பண்ண மாதிரி பண்ணி அவங்க வந்து பாஜகவுக்கு கூடுதல் சீட்டு கொடுத்துருக்குறாங்கன்னு ரொம்ப சாதாரணமாக ஐம்பது சீட்டை ரொம்ப ரொம்ப சாதாரணமாக வாங்கியிருக்க முடியும். அது காங்கிரஸோட அலட்சியமின்மையாலும் மம்தா மாதிரியான பதவி வெறி பிடிச்சவங்களோட அந்த நோக்கம், ஜெயிச்சதுக்கு அப்புறம் நம்ம டிமாண்ட் பண்ணலாங்கிற அந்த கண்ணோட்டமும் இதில் வினையாற்றுதா தோணுது. கையில் கிடைச்சதை போன முறை கொஞ்சம் ரொம்ப அலட்சியமாக இருந்து லீடிங் அதிகம் கொடுத்துட்டாங்க.
ஆமா
இந்த முறை பார்த்தீங்கன்னா ரொம்ப அதாவது ரொம்ப ரொம்ப திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாலு நாலு தொகுதி இந்த மாதிரி நாலு ஸ்டேட்லையும் ரொம்ப ஏனோ தானோன்னு ஒரு அணுகுமுறை இருந்திருக்குது. அது வந்து இந்த வீழ்ச்சி ரொம்ப மோசமாக இருக்குதுங்கிறது ஒன்று. அதில் வந்து இப்போ வந்து இப்போ சந்திரபாபு நாயுடு, அப்புறம் அவர் நிதிஷ்குமார், இவங்க கையெல்லாம் திருப்பி பேசப்படுதுங்கிறது ஒன்று. ஒரு ஆறுதல் எழில் இதில் உத்தரப்பிரதேசத்தில் வந்து செல்வாக்கு பெற்றிருக்கிறது காங்கிரஸ் கூட்டணிங்கிறது வந்து பாஜகவுக்கு ஒரு பலத்த அடி.
ஆமா, அது ம்.
அது என்ன அறிகுறி காட்டுதுன்னா, உத்தரப்பிரதேசத்திலே பாஜகவுக்கு வீழ்ச்சி இருக்குதுன்னா அப்போ சவுத்தில் அவருக்கு இன்னும் கூடுதலாக தான் இருந்திருக்கணும், இருக்குது. அதை இவங்க வந்து சரியா பண்ணலைங்கிறதோட விஷயமா தெரியுது.
ஆமா, ஆமா.
இது நீங்க என்ன இந்த சந்திரபாபு நாயுடு,
ஆ. இந்த இந்த தேர்தல்ல வந்து பிஜேபியை எதிர்த்த கட்சிகள் வந்து பிரம்மாண்டமா வெற்றி பெற்றிருக்காங்க.
ஆமா
பீகார்ல தேஜஸ்வி தோல்வி அடைஞ்சதுக்கு வேற சில உள்ள உள்ள காரணங்கள் இருக்கு. ஒடிசால வந்து அவங்க பிஜேபியை எதிர்க்கல, அவங்க ஒட்டுமொத்தமா அந்த பழைய பழம்பெருமையிலேயே இருந்து வீணா போயிட்டாங்க, பிஜேபியை எதிர்க்கல. அதே மாதிரி ஜெகன்மோகன் ரெட்டியுமே பிஜேபியை எதிர்க்காம ஒரு சாஃப்ட் கார்னர் வச்சிருந்தாரு, அது பிளாப்பு. தமிழ்நாட்டுல தீவிரமான பிஜேபி எதிர்ப்பும் ரொம்ப முக்கியமா கட்சி கட்டமைப்பும், அது உங்களுக்கு தெரியும். திமுகவோட வெற்றிக்கான காரணங்கள் உங்களுக்கு தெரியும். அதுதான் முக்கியமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, அது அதிலும் குறிப்பாக தான் இந்த மூன்றாண்டு ஆட்சியின் சாதனை. நான் நேற்று முதலமைச்சரை பார்க்கும்போது கூட அவர்கிட்ட நான் சொன்னேன், இது உங்களோட தனிப்பட்ட வெற்றி.
ம்.
ஏன்னா நான் பயணம் பண்ணியிருக்கிறேன், மக்களோட பார்த்துருக்கிறேன். அவர்கிட்ட சொன்ன உங்கள் தனிப்பட்ட வெற்றி. ஏன்னா அவரோட நலத்திட்டங்கள் இருக்குல்ல, அது வந்து கட்சிக்காரர்களை தாண்டி மக்கள் மத்தியில் ஒரு அது பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு திமுக அரசுக்கு வந்து ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு பாண்டிங்கை வந்து நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். அது நடந்திருக்குது. அந்த மக்கள், குறிப்பாக பெண்கள், கிராமப்புறம் சார்ந்த பெண்கள்லாம் வந்து அவ்வளவு திமுக அரசு மேல, தளபதி முதலமைச்சர் மேல அவ்வளவு பிரியமா இருக்கிறாங்க அவங்க.
ம், ம்,
அதனால அவங்க வந்து முதலமைச்சருக்கு ஏதாவது தான் நன்றி கடன் செய்வதற்கு ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி அவங்க இந்த இந்த எலெக்ஷனே அவங்க தான் நடத்தி முடிச்சிருக்கிறாங்க பல இடங்கள்ல.
ம்.
அப்படி ஒரு வெற்றி, அப்படி ஒரு வெற்றி.
ஆமா, ஆமா, ஆமா.
ஏன்னா நான் பார்த்த இப்போ இதுல கூட இடையில அண்ணாமலை வந்து ஜெயிச்சிருவாருன்னு ஒரு தகவல் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க இந்த நடுநிலை பேசுகிற ஊடக வலையிலிருந்து.
ஆ.
ஏன் நான் பிரச்சாரத்துக்கு
நான் நம் நான் நம்பல. நான் மூணாவது இடத்துக்கு வந்தாலும் வருவான்னு நினைச்சேன்.
இல்லை, பிரச்சாரத்துக்கு இல்லை, தேர்தல் முடிஞ்சதுக்கு நான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு கோயம்புத்தூர் போனேன். அப்புறம் வந்ததுக்கு பிற்பாடு நம்ம அங்கே கட்சியை சேர்ந்த தோழர்கள் கூட, தோழர் இங்கே எல்லா இடத்துலையும் கேட்டோம், வரவெல்லாம் வந்து அண்ணாமலைக்கு ஓட்டு போட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அங்கேருந்து திமுக தோழர்கள் கூட சொன்னாங்க. அப்போ நான் திரும்பி சொன்னேன், நீங்கள் தயவு செய்து நீங்கள் வானதி ஜெயிச்ச தொகுதியில் அங்கே பேசாதீங்க, அங்கே சேட்டுகள் பார்ப்பனர்கள் அதிகமாக இருக்கிற தொகுதியிலையுமே கேட்டால் அவங்க அதெல்லாம் அதுக்கு தான் ஓட்டு போட்டிருப்பாங்க. நமக்கு ஆறு சட்டமன்ற தொகுதி ஒரு நாடாளுமன்றத்துக்கு, அந்த ஆறுல கிராமப்புற மக்களோட வந்து பங்களிப்பு அதிகமாக இருக்கும். கிராமப்புற மக்கள், குறிப்பாக பெண்கள் எல்லாம் இன்னைக்கு தளபதி அரசின் பயனாளராக மாறி இருக்கிறாங்க. எளிய மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள்லாம், பெண்கள் குறிப்பாக வந்து தளபதியோட அவங்க கோஆர்டினேட் பண்றாங்க.
ம்.
அவங்க மாதம் மாதம் ஒரு பயனாளராகவும் அரசுக்கும் அவங்களுக்கான உறவு இருக்கு முதலமைச்சருக்கும். அதனால அவங்க வந்து எந்த தொகுதியும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, எல்லா தொகுதியிலும் அவங்க வெற்றி பெற வைப்பாங்கன்னு நான் சொன்ன கடைசி வரைக்கும் அதுதான் நடந்திருக்குது. அந்த தொகுதியில் நடந்ததோ அது தமிழ்நாடு முழுக்க நடந்திருக்குதுங்கிறது ஒரு சிறப்பு.
ம்.
இதுல இந்த தொகுதி
அதாவது ஒரு ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு எனக்கு. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல முதலமைச்சர்கிட்ட அஹ், பிரதான நீங்க யாரோட போட்டி போடுறீங்க, உங்களுடைய அரசியல் களத்துல யாரு எதிரி அப்படின்னு கேட்டப்போ, களத்தில் அதிமுகவையும் கருத்தியல் ரீதியாக பாஜகவையும் எதிர்த்து போட்டியிடுறோம் அப்படின்னு சொன்னாரு முதலமைச்சர். இன்னைக்கு வந்து தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு வந்து இந்த இதெல்லாம் ரெண்டாவது இடத்துல அதிமுக தான் இருக்கு. ஆனா நாங்க மூணாவது இடத்துக்கு வந்துட்டோம், நாங்க தான் பெரிய கட்சின்னு பாஜக சொல்றாங்க.
ம்.
நம்மளுக்கு இன்னும் ரெண்டு வருஷத்துல தமிழ்நாட்டுல சட்டமன்ற தேர்தல் வரவிருக்கு.
ஆமா,
இந்த தேர்தலின் போக்குகள் வந்து எப்படி இருக்கும்? கருத்தியல் தளத்திலேயே பாஜகவை வந்து ஆஹ் இப்படி எதிர்க்கிறதுனால அதிமுக பலவீனம் அடையுமா? அதை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது இருக்கும். அதே மாதிரி இப்போ இந்த இன்னொரு விஷயம், ரெண்டு தொகுதி வந்து தமிழ்நாட்டில் வந்து என்னமோ பாஜக கூட்டணியும் அதிமுக கூட்டணி ஜெயிச்சிடுற மாதிரி இருந்ததில்ல. ஒன்று தேமுதிக, இன்னொன்று பாமக தர்மபுரி. இந்த ரெண்டு அதை பற்றி நம்ம கொஞ்சம் பேசியாகணும்.
ஆமா ஆமா,
ஏன் மற்ற தொகுதியிலெல்லாம் சாலிடாக போ போகும்போது அந்த ரெண்டு தொகுதியில் மட்டும் ஏன் வந்து அவங்க லீடிங் போய் பல நாளில் கடைசி வரைக்கும் லீடிங் போகிறாங்க லீடிங் போகிறாங்க அவங்க ஜெயிச்சிருவாங்கங்கிற மாதிரி பாமக வந்து பத்தாயிரம் ஓட்டு வித்தியாசம்லாம் வந்துச்சு.
ரெண்டும் ஜாதி.
நானே கூட வந்து ஜெயிச்சிருவாங்களோன்னு நினச்சேன்.
ம்.
அது ரொம்ப முக்கியமான ஒரு ஆ அதில் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பேசணும்.
இல்ல நானுமே ஜெயிச்சிடுவாங்கன்னு தான் நினைச்சேன்.
இந்த ரெண்டு விஷயத்துலையும் குறிப்பாக தர்மபுரி, தர்மபுரியில் பாமக நிற்கிது. தர்மபுரியில் வந்து பாமக ஒரு ஜாதி கட்சி, இப்போ வன்னியர் சமுதாய மக்கள் அதை ஆதரிக்கிற ஒரு கட்சிங்கிற ஒரு முகம் அதுக்கு இருக்குது. அதனால தான் தர்மபுரியில் தேர்ந்தெடுத்து அது நிற்கிறாங்க அவங்க, அதிக ஓட்டு நமக்கு கிடைக்கும்னு. அப்போ அது என்ன ஆகுதுன்னா, அது ஒரு ஐக்கான், குறிப்பாக வன்னியர் சமுதாய மக்களுக்கான ஒரு ஐக்கானாக அறியப்படுது பாமக. அப்போ அங்கே என்ன ஆகுதுன்னா, தர்மபுரியில் வன்னியர் சமுதாய மக்கள் பெரும்பான்மையாக இருக்கிற இடங்கள்ல, இன்னும் சொல்ல போனால் வெவ்வேறு கட்சியில் இருக்கிறவங்க, எல்லா கட்சியில் இருக்கிற வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அது காங்கிரஸ்லையோ அல்லது வந்து பாஜகவிலையோ அல்ல மற்ற எல்லா எந்த அதோட எதிர்கட்சியாக இருக்கிற பல கட்சிகளில் இருக்கிற வன்னியர்கள் கூட பாமக ஒரு தொகுதியில் ஜெயிக்கட்டுமே, நம்மால் நிற்கிறாங்கன்னு ஒரு உணர்வு வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதில் வன்னியர் ஓட்டு, ஆமாம், அது வந்து அது வந்து என்ன பா என்னன்னா பாமக நமக்கான கட்சி அப்படின்னு வெவ்வேறு கட்சியில் இருக்கிற அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க கூட டாக்டர் ராமதாஸ் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது பார்த்தீங்களா?
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
நீங்கள் இப்போ பேசி பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கண்ணோட்டத்தை நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். பல பேர்கிட்ட ரொம்ப தீவிரமாக ஆன ஒரு எதிர்கட்சியாக இருக்கும்போது கூட பாமகவை வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் கொடுக்கறதுக்கு ஒரு ஜாதிய கண்ணோட்டம் பாமகவுக்கு எதிராக இருக்கிற கட்சிக்காரர்கள் இருக்கிற கூட இருக்குன்னா சாதிய ரீதியான ஒரு ஒரு உறவு அதை தீர்மானிக்கிறதா இருக்குது.
இருக்கும்.
அப்போ என்னன்னா அப்படின்னா சாலிடாக வந்து பல கட்சியில் சேர்ந்தவங்க கூட பாமகவுக்கு அங்கே ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பாக இருந்திருக்குது சாதியின் காரணமாக. அந்த ஓட்டையெல்லாம் எண்ணும் போது லீடிங்கில் போயிருக்குது. அதோட இன்னொரு முரண்பாடு எதிர்முகம்னு ஒன்று செயல்படும்ல, இப்போ எல்லா விஷயத்துக்கும் இன்னொரு எதிர்முனைன்னு ஒன்று இருக்கும்ல. அப்படி எல்லா அவங்க பாமகவை வன்னியர்கள் எல்லோரும் சேர்ந்து நமக்கான கட்சின்னு ஓட்டு போடும்போது வன்னியர் அல்லாதவர் வந்து வன்னியர் பாமகவுக்கு எதிராக ஓட்டு போடுவதற்கான வாய்ப்பு எப்பயுமே மாறும்.
ம்.
அது அப்போ என்ன ஆயிருக்குன்னா, மற்ற பகுதியில் போகும்போது குறிப்பாக இஸ்லாமிய மக்கள், தலித் மக்கள், மற்ற சமூக மக்கள் இப்போ ஓட்டெல்லாம் என்ன போகும்போது அது வரைக்கும் லீடிங்கில் போன பாமக வன்னியர் ஓட் பகுதியில் லீடிங் போன பிறகு கீழே இறங்கி போவதுக்கு முக்கிய காரணம்னா அவங்க யாரும் ஓட்டு போடலை, அவங்க வந்து திமுக கூட்டணிக்கு திமுக ஓட்டு போட்டிருக்கிறாங்கிற ஒரு சூழலுக்காக தான் இந்த வித்தியாசம் இருந்தது.
ஆமா ஆமா. ம்.
அதே காரணம் தான் உங்களுக்கு வந்து விருதுநகர்லையும்.
ஆ.
விருதுநகர்ல ஏன் விருதுநகர்ல விஜயகாந்த் பையன் வந்து அங்க போய் நின்னார் தேர்ந்தெடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து அவங்க விஜயகாந்த் சமூகத்தை சேர்ந்த அவங்க சமூக ஓட்டு ஏறக்குறைய நாற்பது பர்சன்ட் கிட்ட அவங்க இருக்கு. அந்த ஓட்டு சாலிடா இருக்குது, கிராமப்புறங்கள்ல அதிகமா இருக்குது.
ம்.
அப்ப அதனாலதான் அவங்க தேர்ந்தெடுத்து எடுத்திருக்கிறாங்க. அப்ப இங்க தர்மபுரியில பாமகவை எப்படி அவங்க சார்ந்த சமூகத்தை சேர்ந்த எல்லா கட்சியில இருக்கிறவங்க பார்த்து அவருக்கு வாக்களிச்சிருக்கிறாங்களோ, அது போலவே விஜயகாந்த் மகனையும் அங்க வந்து பார்த்து சாதி ரீதியாக ஓட்டு போடுவதற்கான ஒரு கூடுதல் வாய்ப்பு இருந்ததுனால தான் அவரு லீடிங் வந்ததுக்கு முக்கிய காரணமா இருந்திருக்குது.
ம். இருக்கு.
அதுக்கப்புறம் மற்ற சமூக ஓட்டுகள் வரும்போது தான் அதை வந்து அவங்க வீழ்த்துற ஒரு சூழலா மாறி இருக்குதுங்கிறது.
ம்.
இந்த ரெண்டு தொகுதியிலையும் வந்து சாதி பின்புலம் வினையாற்றி இருக்குதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதனால் திமுக கொஞ்சம் போராடி தான் அதை ஜெயிக்க வேண்டி இருந்தது அப்படிங்கிறது.
நிச்சயமா.
இந்த ரெண்டு தொகுதியில வந்து ஒருவேளை அவங்க ஏதாவது லீடிங் வந்து கொஞ்சம் போல ஜெயிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பக்கத்துல விஜயகாந்த் பையனும் இந்த பக்கத்துல அன்புமணி அவங்களோட துணைவியாரும் ஜெயிச்சிருந்தாங்கன்னா ரெண்டு பேருமே தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாதிரி பேசியிருப்பாங்க.
ம். ம்.
இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டை நாங்கள் ஜெயிச்சுட்டோங்கிற மாதிரியும் இன்னும் ஒரு மோசமான அரசியல் பேச
ம். பேசியிருப்பாங்க பேசியிருப்பாங்க. அது ஒரு மாடலா மாறி இருக்கும். ஏன்னா பிஜேபி அந்த மாடலை தான் இங்க ட்ரை பண்றாங்க.
ஆமா ஆமா ரொம்ப ஆபத்தான ஒரு இது. நான் பயந்தேன். ஆனா எனக்கு இந்த கொண்டு வந்து பாமக அங்க ஜெயிச்சிருந்தாலும் இங்க விஜய் பிரபாகரன் ஜெயிச்சிருந்தாலும் ஒரு தமிழ்நாட்டுக்கு பெரிய ஒரு ஆபத்தான முன்னுதாரணமா அது இருந்திருக்கும்.
ஆபத்தானது. நல்லது நல்லது.
அதையும் பிரமா பிரமாதமான வியூகம் வைத்து வீழ்த்தினாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
சக்சஸ் அப்படின்னுவான்.
குறிப்பா வந்து தலைவர் தளபதி வந்து தர்மபுரியில தீம் பாமக அந்த மாதிரி ஓட்டு கூட இருந்து கூட நம்ம போன முறையும் சரி இந்த முறையும் சரி அங்கே சேலஞ்சான தொகுதியில் நம்ம நின்று எப்படியோ ஜெயிக்கணும், வேற யாருக்காவது கூப்பிட்டா கூட ஒருவேளை விட்டு கொடுத்து தோத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குமோன்னு அவர் கணக்கு பண்ணி அந்த இடத்துல திமுக தான் நிப்பாட்டி வச்சார், நம்ம சவால் பண்ணி எடுப்போம்ங்கிறது ஒன்று.
நிச்சயமா. நல்லது. ஆமா.
அதே மாதிரி அவர் வந்து கோயம்புத்தூர்ல ரொம்ப சிரமப்படுற தொகுதிகளில் அங்கே கம்யூனிஸ்ட் கட்சி தான் ஒவ்வொரு முறையும் நிற்பாங்க, ஒவ்வொரு முறையும் நாடாளுமன்றம் அங்கே தான் கொடுப்பாரு. ஆனால் அங்கே சிரமமாக இருக்குதுன்னு சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஎம்முக்கு ரொம்ப ஈஸியாக ஜெயிக்கிறார்.
ம்.
தமிழ்நாட்டிலே அதிக வாக்கு வித்தியாசத்தில் போன நாடாளுமன்ற தேர்தலையும் அங்கே தான் ஜெயிச்சார் திமுக வேட்பாளர், அந்த தொகுதியை கொடுத்துட்டாரு. இந்த முறையும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அதிக ஓட்டு வித்தியாசத்தில் சிபிஎம் வேட்பாளர் திண்டுக்கல்ல ஜெயிச்சிருக்கிறாரு. அந்த தொகுதியை சிபிஎம்முக்கு கொடுத்துட்டு, திமுக தொகுதி சிபிஎம்முக்கு கொடுத்துட்டு, சிபிஎம்முக்கு சிரமமாக இருக்கிற கோயம்புத்தூர் தொகுதியை சவாலாக எடுத்து அங்கே ஜெயிச்சாரு பாருங்க.
ம்.
அதுதாங்க வந்து தமிழக முதலமைச்சரோட சிறப்பு.
ம்.
அங்கே ஒருவேளை சிபிஎம் நின்றுருந்தா கூட ஜெயிச்சிருக்குமாங்கிறது ஒரு சந்தேகம் வந்திருக்கும் நமக்கு.
அதான்
ஏன்னா கொஞ்சம் சிரமப்பட்டிருப்பாங்க அவங்க. அது திமுக நின்று தான் அடிச்சு தூக்க முடியும் அப்படின்னு கரெக்டாக கரெக்டாக எடுத்தாரு, கரெக்டாக பண்ணாரு. அவர் போட்ட அந்த தேர்தல் வியூகம் வந்து ஒரு இடத்துல கூட மிஸ் ஆகலை.
வியூகம். ஆமா, நிச்சயம்.
ஆமாம், ரொம்ப பிரமாதம். அது பத்தொம்போதுலேயே அவர் போட்டார் வியூகம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே அவர் தேர்தலில் யார் யாருக்கு சீட்டு கொடுக்கறது, எவ்வளோ கொடுக்கறதுன்னு போட்டார். அதை கரெக்டாக கொண்டு வந்தார். இந்த முறையும் அதை பேலன்ஸ் பண்ணி கொண்டு போனார். அதே மாதிரி யாரையும் தொகுதி மாற்றலை. ஏற்கனவே கேட்ட அவங்க என்ன தொகுதி கேட்டாங்களோ அந்த தொகுதியை கொடுத்துருக்கிறார் கூட்டணி கட்சிகளுக்கு. இன்னும் சொல்ல போனால் கூட்டணி கட்சிகள் ஜெயிப்பதற்கு அதிக வாய்ப்புள்ள தொகுதி அவங்களுக்கு கொடுத்துட்டு ரொம்ப சிரமப்படுற தொகுதிகளில் திமுக எடுத்திருக்குதுங்கிறது வந்து அவர் வந்து ரொம்ப நேர்த்தியா கூட்டணியை கட்டம். இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப இந்தியா கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் உட்பட எல்லா கட்சி கம் கம்யூனிஸ்ட் உட்பட சொன்னது இதுதான். இந்த கண்ணோட்டம் வேணும். நீங்க ஜெயிப்பதற்கு வாய்ப்புள்ள தொகுதியிலேயே கூட நில்லுங்க, மற்ற பகுதியில் நீங்க அமைதியா இருங்கன்னு சொன்னது கூட அவங்க பெருமளவில் இல்லைங்கிறதுனால தான் ஒரு முப்பது நாற்பது சீட்டை விட்டுட்டு இப்படி நம்மளை புலம்ப விட்டுருக்குறாங்கன்னு தோணுது.